ഇതാണ് ഇതാണ് ഞാൻ പറഞ്ഞ ക്ലൂ ക്ലൂസ് പൊടി. കണ്ടല്ലേ ക്ലൂ ക്ലൂസ് പൊടി? ഈ ക്ലൂ ക്ലൂസ് പൊടി കണ്ടോ?
அவங்க அம்மா
ഇതിലെ ഇതിലെ എൺപത് മധുരമുണ്ട്. ഇതിലൊരു പാക്കറ്റ്.
தொட்டபெட்டா வந்து ரிட்டனே கிளம்புறோம். டைம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் மழையும் வரப்போகுது. நல்லா ஃபாகெல்லாம் மூடி அப்படியே குளிர் ரொம்ப கிடு கிடு கிடுன்னு ஆடிடுச்சு. சரி கிளம்புறோம். போயிட்டு இன்னொரு இடத்துல போவோம். அந்த இடத்துல இருந்து மீதி விலாக கண்டினியூ பண்ணுறோம்.
எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
சந்தோஷமா இருக்கும். எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா
எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா அம்மாடியோ, பின்னாடி கொண்டு போய் வீடியோ இது பண்ண போறியா? டக்குனு இழுத்துச்சு.
பறவையா பறக்கிறோம் காத்துல மிதக்கிறோம்.
ஃபாரஸ்ட் அசிங்கப்படுத்தாதீங்கடா. கிளம்பியாச்சு. ஆனா என்னன்னா, நான் தொட்டபெட்டாக்கு போறேன், வீட்டுக்கு போறான்.
ஆமா
அம்மா டே பயமா இருக்கும்ல. வல்லா நீ ரொம்ப பின்னாடி வராத.
நான் பின்னாடி வரேன்.
ஏ பின்னாடி வராதடா, நெளிச்சு நெளிச்சு ஓட்டாத. இதனாலதான் இப்படி உட்கார மாட்டேங்கிறாங்களே யாரும்.
ஆமா இது அப்படியே
அம்மா அந்த காரு வர்றது நம்ம மேல வர மாதிரி இருந்துச்சு, நம்ம மேல இடிக்க வர மாதிரி இருந்துச்சு. அப்படி அம்மா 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 எல்லாம் மெதுவாவே போ வல்லரசு நீ. பாப்பா ஏ ஓ ஓ பா வல்ல சேட்டா வல்ல சேட்டா வல்ல சேட்டா, மெதுவா போ மெதுவா போ மெதுவா போ மெதுவா போ. ஆமா மெதுவா போ. இங்க கொஞ்சம் ரிஸ்க். அம்மா ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அதிகம். வல்லா வல்லா வல்லா, என்னால வீடியோ கவர் பண்ண முடியல. வளைச்சு நெளிச்சு இந்த அண்ணா வேற என் மேலேயே விடுற மாதிரி வராரு. எல்லாம் சிரிச்சுட்டு போறாங்கதான். ஆமா பைத்தியக்காரா வல்லரசு.
அப்பா அப்பப்பா, ஏய் தப்பு வழியில போறடா, நீ தப்பு வழியில போற. வளர்ச்சி அப்படி இல்ல வளர்ச்சி, அந்த வழி வளர்ச்சி எனக்கு தெரியும். வளர்ச்சி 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 வளர்ச்சி. அம்மா அப்பா அப்பா அப்பா, அம்மா போதும்டா, டேய் போதும்டா, அம்மா என்னை இறக்கி விடு. வளர்ச்சி வளர்ச்சி இறங்கிக்கிற வளர்ச்சி. Stop stop stop. பா போதும் போதும், நான் ம் போதும் சரி போதும் போதும். ஓப்பா இங்கெல்லாம் நீ எதுவும் ஸ்பீடாக போக மாட்டேன். போதும் பா, போதும்ப்பா, வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கோப்பா ப்ளீஸ். ஜாலியாக தான் இருக்கு. அந்த ரவுண்டா ஒரு தூரி ஒன்று இருக்குமே, அது பேர் என்ன? என்னடா அது பேரு? ரவுண்டா அதுல போகும்போது எப்படி ஒரு ரோலர் கோஸ்டர் அதுல போற மாதிரி இருக்கு. அந்த ட்ரெயின்ல அதுல போற மாதிரி இருக்கு. போன் விழுந்துருமோன்னு தான் பயம். பா எதுக்கு பா இப்படி ஸ்பீடா போற? பா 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 பயமா இருக்கு. வளர்ச்சி வளர்ச்சி மெதுவா போ வளர்ச்சி, பத்து தாண்டாது வளர்ச்சி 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 நிறுத்திரு. எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துரும், ஹார்ட் அட்டாக்கே வந்துரும். பா வண்டி நிறுத்து, தெரியாம சொல்லிட்டேன் உட்கார்றேன்னு. சூப்பர். என்னது? ஓ டேய் பா வேண்டாப்பா, வேண்டாம்ப்பா, பா வேண்டாப்பா, பா ப்ளீஸ் பா, இதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா, பா இதெல்லாம் பா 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 எனக்கு வலிக்குதுப்பா, பா பயமா இருக்குப்பா, சாரி பயம் இருக்கு பயம் இருக்கு. போதும் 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 போதும். அப்பா ஐயோ சாமி என்ன விட்டுருங்கடா. ஆமா
காலு
ஓ சாமி விட போயிடுச்சுண்டா.
ம் டாட்டா. லாவாவை மாறுவேட போட்டிக்கு ரெடி பண்ண போகிறோம். இங்கே பறிச்ச இலை.
வாடி.
ப்ளீஸ், என்னால முடியல. ஜீவன் இருக்கும்போது எனக்கு மூச்சு வாங்காத.
இல்லடி எலியெல்லாம் மாறிட்ட,
ஏன்?
இப்படி இப்படி தவழ்ந்து போற.